இளைய கரகமாகப்பட்டது திருச்சி கொள்ளிட ஆற்றங்கரையிலே குடிகொண்டு வருகின்ற மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சமயபுரத்தை முத்துமாரி கரகம் இறங்க போகுது. ஆத்தாளுடைய அழகான முகத்தை பார்க்க கோடான கோடி பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் இருந்து பாத யாத்திரையாக செல்கின்றார்கள் சமயபுர எல்லைக்கு. அப்படி வருகின்ற மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை அள்ளி கொடுத்து பாதுகாக்கக்கூடிய தாய் இதுக்கு பார்க்கலாம். எல்லாரும் ஜோரா கைதட்டி ஆரவாரம் செய்யுங்க. ஓடி வா தாயே.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே. சமயபுரம் மாரியவ சிங்காரமா ஏறி வராளே.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.